தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் இந்த போதை கலாச்சாரத்தில் பாழடிவதற்கு காரணம் பாஜக, பாஜகவுடைய அரசு என்பதை ஆதாரபூர்வமாக சொல்லுகிறோம்.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் போதைப் பொருளால் பாழடைவதற்கு பாஜக தான் காரணம். selvaperunthagai பேட்டி. தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தின் முகப்பில் தண்ணீர் பந்தலை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai திறந்து வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். காவிரி விவகாரத்தில் கர்நாடக காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக நாங்கள் போராட தயார். தமிழகத்திற்கு ராணுவத்தை வைத்து காவிரியில் உரிய நீரை மத்திய அரசு பெற்றுத்தர வேண்டும் என்று அவர் கூறினார். ரூபாய் ஐந்து லட்சம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் மாயமாகியுள்ளது. இதுகுறித்து உள்துறை அமைச்சகம் நான்கு வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் amit shah, தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைவர்களும் ஏன் வாய் திறக்கவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பினார். குஜராத் கடற்பகுதியில் அதிகமான அளவில் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போதைப் பொருள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் இருந்து வருகிறது. மத்திய அரசுக்கு தெரியாமல் இவ்வளவு லட்சம் கோடி போதைப் பொருள் வருவதற்கு வாய்ப்பில்லை. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் உளவு அமைப்புகள், கடற்படை, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு உள்ளிட்டவை இருக்கின்றன என்று அவர் கூறினார்.
இன்னைக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கு போதைப் பொருட்கள் மாயமாக்கியிருக்கு. இதுக்கு என்ன அளவுகோல்? இதற்கு என்ன பாஜகவுடைய ஆட்சியாளர்கள் பதில் சொல்ல போறாங்க? தினம் தினம் தொலைக்காட்சியில் உண்மைக்கு புறம்பான செய்தியை, இந்த மக்களை திசை திருப்பும் செய்தியை பொய்யாக பேசி வரும் பாஜக தலைவர்கள் ஆதாரத்தோடு அவர்களுடைய உள்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் அளித்த அறிக்கை, அவர்களுடைய ஆட்சியில் இருக்கிற நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ கொடுத்த அறிக்கை, உள்துறை அமைச்சகம் கொடுத்த அறிக்கை, பாராளுமன்ற பதிவுகள் அனைத்தையும் வைத்து நாங்கள் கேள்வி கேட்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்களா? இவ்வளவு காலத்துறை காவல்துறை கையில் வச்சிருக்கீங்க, நீங்க ரா வச்சிருக்கீங்க, ஐபி வச்சிருக்கீங்க, Indo Tibet border security force வச்சிருக்கீங்க, அதுக்கு மேலே உள்நாட்டு பாதுகாப்பு சிஎஸ்ஐ, சிஆர்பிஎஃப் இதெல்லாம் வச்சிருக்கீங்க. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இவ்வளவு லட்சக்கணக்கான கோடிகள் போதைப் பொருட்கள் எப்படி இந்தியாவில் உலவுகிறது? இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு சார்ந்த ஒரு தலைவர் சொன்னார், திமுக கட்டுப்படுத்தலை, இங்கே போதைப் பொருட்கள் அதிகரிச்சிருச்சுன்றார். அவரு மட்டும் சொல்லலை, உள்துறை அமைச்சர், பிரதமர்லாம் அதை பற்றி பேசினாங்க. நாங்கள் கேட்கிற கேள்வி எல்லாம், உங்களுக்கு தெரியாமல் எப்படி போதைப் பொருட்கள் ஆப்கானிஸ்தானில் காண்ட்லால இருந்து இங்கே வர முடியும்? காண்ட்லா துறைமுகமும் முந்த்ரா துறைமுகமும் யாருடைய துறைமுகம்? குஜராத்தில் இந்த துறைமுகம் யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு? கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இருபதாயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு பொருட்களை, போதைப் பொருட்களை பிடித்தார்களே, அதை யார் விடுவித்தது?
குஜராத்தில் உள்ள காண்ட்லா துறைமுகம், முந்த்ரா துறைமுகம் வழியாக ஆந்திராவில் உள்ள கிருஷ்ணாப்பட்டினம் துறைமுகத்துக்கு சென்று அங்கிருந்து தமிழ்நாட்டிற்கு போதைப் பொருட்கள் அனுப்புகிறார்கள் என்று நாங்கள் கடந்த வருடமே சொன்னோமே. எதற்காக மோடி அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை? எதற்காக தமிழ்நாடு பாஜக இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? பாஜகவுடைய தலைவர் மோடியை பார்த்தோ அமித்ஷாவை பார்த்தோ தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டுக்குள் அனுப்புவதை நிறுத்துங்கள், கண்டுபிடியுங்கள் என்று சொல்லலாமே, ஏன் சொல்லவில்லை? அக்கறை உள்ள தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள் இதை ஏன் பேச மறுக்கிறாங்க? இப்போ நாங்கள் ஆதாரத்தோடு சொல்கிறோம், உங்களுடைய உள்துறை அமைச்சகம், உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற அவை குறிப்பில் இருக்கிறது, ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ கொடுத்த அறிக்கையை வச்சு நாங்கள் சொல்கிறோம். இதுக்கெல்லாம் பாஜகவுடைய ஆட்சியாளர்களும் தமிழ்நாட்டில் இருக்க தலைவர்களும் பதில் சொல்லணும். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் இந்த போதை கலாச்சாரத்தில் பாழடிவதற்கு காரணம் பாஜக, பாஜகவுடைய அரசு என்பதை ஆதாரபூர்வமாக சொல்லுகிறோம். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டும்.